எங்கே செல்லும் இந்த
ஏய் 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 மஞ்சியா, ஏய் வெளில வாடி. ஏய் மஞ்சி வெளில வாடி. ஏய் ஏய் வாடி, இத்தனை குரல் கூப்பிடுற, எங்கடி போனா?
ஏன் லூசு முண்டை, கதவு அங்க இருக்கு, இங்கேயே செவுத்த தட்டிக்கிட்டு இருக்கிற.
இது கதவு இல்லையா?
ஆ.
கதவு அங்க இருக்கா?
ஆட லூசு பக்கி.
என்ன கையை பிடிச்சிட்டு போ.
ஏ இது ஏன் மூதேவி இப்படி வந்திருக்க? ஆ?
ம்.
ஐயய்ய, எவன் கொடுத்தானு காதை கழுத மூத்திரத்தை குடிச்சமே குடிச்சிருக்க மடக்கு மடக்குன்னு. ஆ? அடே செனப்பண்ணி, உன்னதான்டா கேக்குறேன்.
அப்பெல்லாம் வாங்கி கொடுத்தான்.
அது ஓத்தா வாங்கி கொடுத்தா.
இவ்வளவு பேர் மத்தியில ஒரு ஆம்பளை மேல கை வச்சதே பாத்துக்க நல்லா இல்ல அது.
ஆம்பளையாடா நீ? ஆ? மண்டையில ஒரு கட்டு வேற. மூதேவி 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 எங்க போய் மூதேவி?
ஏய். உள்ள
மேல இடுப்புல கட்டுறத தோல்ல போட்டு வர மூதேவி. மூதேவி எங்க போன மூதேவி? வா மூதேவி இங்கிட்டு. எங்க போயிட்டு வர? எங்க போய் ஊர் பெருக்கிட்டு வர?
புரியுதா?
ஆ? இந்த கர்மத்தை நாங்க வச்சு என்ன பண்ண போறேன்?
என்னடி சமைச்சு வச்சிருக்கேன்?
ஐயய்ய. ஆ? பாவி, ஓ வாயில வருது பா. ஓ, கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். உனக்கு சமைச்சு வேற நான் வைக்கணுமா? ஆ? ஏய், எவன் வாங்கி கொடுத்த உனக்கு?
ஆ?
எவன் வாங்கி கொடுத்த உனக்கு?
ஏய் என் ஃப்ரெண்டு வாங்கி தரான், வாங்கி கொடுக்கணும்னு நீ வேணாண்டியா? என்னடியா?
ஆ? ஐயய்யா, என்னடா என்னமோ புடவை கட்டுறேன்.
ஏ வாடி,
அட என்ன ஏன்டா தள்ளி விடுற லூசு பயல?
சாப்பாடு போடு, சாப்பாடு போடு, பசிக்குது பசிக்குது.
பிய்ய வைக்கிற இரு, தின்னுவேன் நல்லா மடக்கு மடக்குன்னு.
சமைச்சா சமைக்கலையா?
சமைக்கலடா, சமைக்கல, பத்த வைக்கலடா அடுப்பை.
சமைக்கலையா? இந்த அடுப்பு பற்ற வச்சிருக்கா? அடு ஏய்
அடுப்பை நான் பத்த வைக்கலடா. ஆ?
இது என்ன?
என்ன இது? என்ன அது?
இது என்ன? இது
உங்க அம்மா. வா இந்த பக்கம்.
இது என்னன்னு கேட்குற?
ஐயோ ஐயோ ஐயோ, அடே கிழட்டு பயல, அட லூசு பயல, நேற்று தான் அதை ஏறி மிதிச்சு உடச்சப்ப திருப்பி எங்கடா அதை போய் இருக்கிற நீ?
என்ன அது? இதெல்லாம் ஏன் வழியில் வைக்கிற? ஏய் அடிச்சுன்னா பல்ல கயிட்டுருவா, சங்கங்கார மண்டை பொழந்துருவா.
ஆ? ஐயோ அம்மா. ஆ? ஓ அவ்வளோ திமிராயி போச்சு உனக்கு.
மாமா போதையில் இருக்கான் தெரியுமா?
ஆ ஆ.
ம், போய் ஒழுங்கா சாப்பாடு போடு. போ போங்கிறல்ல, போ.
ஓஹோ, இங்கே பாரு, இந்த சலசலப்பு பண்ணுன்னு வச்சுக்க, சோத்துல பால்டால ஊற்றி கொடுத்துருவோம் பார்த்துக்க உனக்கு. ஐயோ ஐயோ உடச்சாண்டா சாரா, ஐயோ ஐயோ உடச்சாண்டா. அடே அப்படி என்னதான்டா குடிச்ச? அப்படி என்னதான் குடிச்சு தொலைஞ்ச? ஆ? அப்படி என்னதான் குடிச்சு தொலைஞ்ச? ஆ? அட கூறுகடை குக்கரியா? ஆ? எந்திரியா எந்திரியா முதல்ல.
புரி
ஆ? குடி எழுடி எந்திரிச்சு தொலைடா. ஐயா ஐயா ஐயா, என்னையும் சேர்த்து இழுத்து போட்டுருவான் போல.
ஐயோ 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 ஐயோ, கர்மமே கர்மமே.
ஏ யாரா அவங்க படுத்திருக்காவா?
எங்கடா அது என் தங்கச்சி படுத்திருக்கா.
தங்கச்சி படுத்திருக்காளா?
ஆ
அப்போ நீ போயிட்டு மாமா இந்த லுங்கிய துவைச்சிட்டு வா.
ஆ ஏய் அங்க எங்கடா போற?
உள்ளே போய் பார்த்துட்டு வரேன். ஹாய்,
அடே அவ என் தங்கச்சி உள்ள படுத்திருக்காடா, நீ எங்கடா போற?
தங்கச்சியா?
அடே அவ என்
உன் தங்கச்சி முகம் ரொம்ப அழகா இருக்கு புதுசா.
ஆ போதையில பார்த்தா அப்படிதான்டா தெரியும்.
ஏய், உன் தங்கச்சியை பார்த்து போதையே களைஞ்சிருச்சு எனக்கு.
களையும் களையும் உனக்கு விளக்க மரத்துக்கு எடுத்தோன்னா எல்லாம் களைஞ்சிரும் சரியா.
இந்த விசிறு மாட்டேன் வேது மாமாவுக்கு விசிறி விடு.
ஆ கொண்டா மாமாக்கு விசிறேன் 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 விசிறேன்.
ஏன் அடிக்காது? ஏய் ஏய்
ஏ அவ தூங்கிட்டு இருக்க, அவளையும் போய் கூப்பிடுறேன்.
ஏய், அவளை நான் பார்க்க போகிறேன்.
அவளை போய் பார்க்க போறேன்.
ஏன் விடு விடு விடு, நான் பார்த்துட்டு வரேன்.
யோ போய் உள்ளெல்லாம் போகாதையா, போய் எங்கே தின்னு போ.
அப்புறம் எங்கே போகிறது சாப்பாடு? போடி, நான் கடையில் போய் சாப்பிட்டுக்கிறேன். ஓ.
அவன் என்ன கழுத மூத்திரத்தை இருந்தால் மடக்க மடக்க குடிச்சிட்டு இங்கே வந்து உயிரை கிறக முடிச்ச குடிகார கம்மன் அடிப்பேன்.
ஆ.
வரட்டு விளக்கமா தெரியுது.